என்னுடைய கான்செப்ட் எல்லாமே வந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி வந்து இதெல்லாம் ஒரு 150-200 வருஷம் பாரம்பரியமான ஒரு மரம். இதெல்லாம் பழைய காலத்து மரம். அதாவது வந்து ஒரு அதாவது சொல்ல 2 ஜென்ரேஷன் பார்த்த மரம். அந்த மாதிரி மரத்தை நாங்கள் கலெக்ட் பண்ணி தான் இந்த கரலையை நான் உருவாக்குறேன். இது இன்னும் இது வந்து என்னன்னாக்கா இதில் மெயின்டெனன்ஸ் கிடையாது. காரணம் என்னன்னாக்கா இது வந்து உள்ளே வந்து இந்த மரத்தில் வந்து ஈரம் இருக்காது. ஏன்னா மரம் வந்து நம்ம இப்போ ஒரு சில ஆள் ஆயில் போட்டு மெயின்டைன் பண்ணணும் அந்த மாதிரினாக்கா அது காரணம் என்ன ஒரே விஷயம்னா அந்த மரத்தில் வந்து உள்ளீரம் இருக்கும். அதனால் வந்து அது வந்து கிராக் சம்மந்தமான ப்ராப்ளம் கொடுக்கும். அதனால் வந்து அதை ஆயில் போட்டு மெயின்டைன் பண்ணுவாங்க. ஸோ இது வந்து நான் பண்ணுறது என்னன்னாக்கா 2 ஜென்ரேஷன் பார்த்து இதில் வந்து ஈரமும் இருக்காது மரம். அதே மாதிரி என்னன்னாக்கா அப்போது பயன்படுத்தின மரம் இந்த ஒரு குறிப்பிட்ட வகையான மரம் வந்து பார்த்திங்கனாக்கா பயன்படுத்துனாங்கனாக்கா அது வீட்டுக்கு வந்து ஏன்னாக்கா லைஃப் வரணும் அப்படின்ட்டு. அப்போ அந்த மரத்தை வந்து நம்ம இன்றைக்கி நம்ம அதை எடுத்து செய்ய பார்த்து அதோட தரம் வந்து பார்த்திங்கன்னா மாறாது, அதோடைய டென்சிட்டி மாறாது எந்த ஒரு விஷயம். ஏன்னா இப்போ மேல் லேயர் மட்டும்தான்.